வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். படித்ததில் பிடித்தது ஒரு பெரிய கார் கம்பெனி. அங்கே போய் ஒரு ஒருத்தர் வேலைக்கு சேர்றார். அவர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சின்ன பையன்தான். அதே சமயம் நல்ல புத்திசாலி, ரொம்ப ஷ்ரூடு, கொடுக்குற வேலையை ரொம்ப பர்ஃபெக்டாக செய்கிறது அந்த மாதிரிலாம். அந்த கம்பெனியில் அவனுக்கு ஒரு நல்ல நேம் இருந்துச்சு. இவன்கிட்ட கொடுத்தா அந்த ஒர்க் பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சேம் டைம் அவன் என்ன அப்படின்னா ஒரு காரை டிசைன் பண்ணியிருக்கான். அந்த டிசைன் பண்ண காரை கொண்டு போய் மேனேஜர்கிட்ட காட்டுக்கிறான். மேனேஜருக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன். அந்த காரை இதை பார்த்தோன்னா பரவாயில்ல, ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்க, கார் ரேட்டும் கம்மியாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் வேறு எந்த ஒரு பிராண்ட்லேயும் இந்த மாதிரி ஒரு கார் வரல. சரி வா நம்ம போய் ஓனர்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. முதலாளிகிட்ட போய் பார்த்தோன்னா அவருக்கு ரொம்ப சந்தோஷம். காரோடைய அந்த அவுட்லுக் ஆகட்டும், அதில் இருக்கிற ஒவ்வொரு விஷயமும் அவருக்கு அப்படி பிடிச்சிருக்குது. சரி அப்போது என்ன அப்படின்னா ஓகே அப்படின்னு சொல்லியாச்சு. காரை டிசைன் பண்ணிட்டாங்க. மார்க்கெட்டிங் பிரிவுக்கு அந்த காரை எடுத்துகிட்டு போகும்போது தான் தெரிஞ்சிச்சு, அந்த காரோட உயரம் வந்து அந்த ரூமோட என்ட்ரன்ஸ் உயரத்தை விட ஒரு இன்ச் அதிகமாக இருந்துச்சு. என்னடா வெளியில் எடுக்கலான்னா அப்படி இடிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இளைஞன் அந்த அந்த பையன் வந்துட்டு ரொம்ப சோர்ந்து போயிட்டான். ஏன் இப்படி என்ன யோசிக்காமல் பண்ணிட்டோமேன்னு. ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு ஐடியா கொடுக்குறாங்க, இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்ட்டு. உடனே அந்த என்ட்ரன்ஸை கொஞ்சம் ஒரு ஒரு இன்ச்சு தானே இடிக்குது, கொஞ்சம் உடச்சி காரை வெளியில் எடுத்துட்டு அப்புறம் சரி பண்ணிக்கலான்னு சொன்னாராம் மேனேஜர். அப்புறம் இன்னொருத்தர் சொன்னாராம், கொஞ்சம் ட்ரை பண்ணோன்னா எடுத்துடலாம், காரோட டாப்பில் மட்டும் கீறல் விழும், அதை அப்புறமா நம்ம சரி பண்ணிக்கலான்னு. ஆனால் அந்த ஓனருக்கு வந்து அந்த காரில் கீறல் விழுறது வந்து அவரால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. எல்லாரும் குழப்பமாக இருக்காங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே இந்த வயசான வாட்ச்மேன் பார்த்துட்டே இருந்தாராம். வந்து முதலாளிக்கிட்ட, ஐயா நான் ஒன்று சொல்லட்டுங்களா, எனக்கு அனுமதி கொடுப்பீங்களா, தப்பாக எடுக்க மாட்டீங்களே அப்படின்னு கேட்டாராம். இருந்த குழப்பத்தில் இதுலேயும் இவர் இப்படியே பார்த்துட்டு சொல்லுங்கள் என்ன அப்படின்னு சொன்னாராம். உடனே அவர் சொன்னாராம், ஒரு இன்ச்சு தான் உயரமாக இருக்குது, காரோட நாலு டயரில் இருக்கிற காற்றையும் இறக்கி விட்டுடலாம், காற்றை வெளியில் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா காரை மூவ் பண்ணி வெளியில் எடுத்துகிட்டு அப்புறம் ஏர் ஃபில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்களாமா. ரொம்ப ஈஸியஸ்ட் வே, எந்த சேதாரமும் இல்லை, காருக்கு கீறலும் இல்லை, அந்த என்ட்ரன்ஸை இடிச்சிட்டு திருப்பி கட்ட வேண்டியதும் இல்லை. லைஃப் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியானது. ஒரு முறை தான் நம்ம வாழ போகிறோம். அதை கண்டிப்பாக அனுபவித்து எங்கெல்லாம் சந்தோஷமாக இருக்க முடியுமோ அங்கெல்லாம் சந்தோஷமாக இருக்கணும். ஒரு இன்ச் உயரம், எப்படி அந்த காரோட ஒரு இன்ச் உயரம் அப்படிங்கிறத வெளியில் கொண்டு வரதை பெரிய கஷ்டமாக யோசித்தோம். பட் அந்த காற்றை வெளியில் எடுத்தோன்னே அது ரொம்ப ஈஸியாகிடுச்சு. அதே போல் ஒரு இன்ச் ஈகோ, ஒரு இன்ச் கோபம் எல்லாத்தையும் டயர்லேருந்து வெளியே வெளியாக்கின காற்று மாதிரி வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா எல்லாமே நமக்கு ஈஸியாகிடும், சிம்பிள் ஆகிடும். எந்த ஒரு டென்ஷனும் நம்ம லைஃப்பில் இருக்காது. அதே போல் ஒருவரோட தோற்றம் நிலைமையை வச்சு அவங்க ஒரு விஷயம் சொல்ல வரும் பொழுது இவர்களுக்கெல்லாம் என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி அவங்கள இழந்துடாதீங்க. நம்மளுடைய தோற்றம் உருவத்தை வச்சு ஒருத்தரை எடை போடக்கூடாது. அவங்கக்கிட்ட என்ன மாதிரி கருத்து இருக்குது, அவங்களும் என்ன சொல்ல வராங்கன்னு மதிப்பு கொடுத்தோம் அப்படின்னா நிறைய நல்ல விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். ஸோ வாழ்க்கை ரொம்ப அழகானது. அதிக கோபம், குரோதம், பிடிவாதம் அது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நம்ம லைஃபை கெடுத்துக்காமல் எங்கெல்லாம் வந்து நம்மளால் அன்பாக இருக்க முடியுமோ இருக்கலாம். Thank you. படித்ததில் பிடித்தது.